வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவே. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவே. இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஒரு ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய வருடம் துவங்கினதிலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் நம்மில் நிலை கொண்டிருந்தால் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் என்று எகிப்திலிருந்து புறப்பட்ட தேவ ஜனங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் நிலை கொண்டிருக்க விரும்புகிறார். ஆகவே தான் இயேசு கிறிஸ்துவாய் பூமிக்கு தேவன் இறங்கி வந்து இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இப்பொழுது அதே தேவாதி தேவன் தூய ஆவியானவராய் நமக்குள் வாழ்கிறார், நம்மில் நிலை கொண்டிருக்கிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் தேவன் நிலை கொண்டிருந்ததனால் அவர்கள் விடுதலை அடைந்தார்கள். அவர்களை கர்த்தர் செங்கடலை திறந்து வழி நடத்தினார். அவர்களுக்கு எதிரான சத்துருக்களை சிதறடித்து அழித்து போட்டார். அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு வெற்றி கொடுத்தார். அவருடைய எல்லைகளிலே வேண்டிய எல்லாவற்றையும் கொண்டு போஷித்தார். அவர்களுக்கு உணவு கொடுத்தார், தண்ணீர் கொடுத்தார், கசப்பை மதுரமாய் மாற்றினார். இப்படி அடுக்கடுக்காய் அநேக அதிசயங்கள் அவர்களுக்கு செய்து கொண்டே வந்தார். கடைசியிலே அவர்கள் சீனாய் வனாந்தரத்தில் வந்து சேர்கிறார்கள். அப்பொழுது பாருங்கள், தேவன் முகமுகமாய் பேச ஆசைப்படுகிறார். பக்தனாகிய மோசேயை கூப்பிடுகிறார். என்னிடத்தில் வா, நான் உன்னோடு பேச வேண்டும் என்று அழைத்து மோசேயோடு பேசி தன் ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கை தேவ ஜனங்கள் பெற்றுக்கொண்டு மோசேயை விசுவாசிக்கும்படி மோசேக்கு இயற்கைக்கு மேற்பட்ட விதத்திலே அந்த சீனாய் மலையிலே வந்து தன் வல்லமையும் மகிமையும் பிரசன்னத்தையும் பயங்கரமாய் வெளிப்படுத்துகிறார். மனிதனை நேருக்கு நேர் தேவன் சந்தித்த ஒரு மகத்துவமான இடமாய் அதை மாற்றி விடுகிறார். ஆம், முழு வேதத்திலும் பாருங்கள், வானாதி வானங்களை உண்டாக்கின தேவாதி தேவன் மனிதனோடு கூட தன்னை வெளிப்படுத்தும்படி சீனாய் மலையிலே பயங்கரமாய் இறங்கி வருகிறார். இந்த அனுபவம் தான் அவர்களுக்கு அந்த சீனாய் மலையிலே கிடைக்கிறது. இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஆவியானவர் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவிலே ஒரு புதிய பரிமாணம் வரும். தேவனோடு பேசவும், தேவனோடு முகமுகமாய் ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசவும், அந்த மகத்துவமுள்ள தேவனுடைய பயங்கரத்தையும் மகத்துவத்தையும் அறிந்து கொள்ளும் ஒரு ஸ்லாக்கியமும் கிடைக்கும். அநேக பரிசுத்தவான்கள் அந்த பாதையில் போயிருக்கிறார்கள். மோசேக்கு கர்த்தர் அந்த பாக்கியத்தை கொடுத்து தேவ ஜனங்களுக்கு சொல்லும் வார்த்தையும் கொடுக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில, என் வாழ்க்கையிலே ஆவியானவர் நிலை கொண்டிருந்தால் நாமும் தேவனோடு பேசும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் கிடைக்கும். அந்த வார்த்தையை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவும் பாக்கியம் கிடைக்கும். இன்றைக்கு ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கட்டும். யாத்ராம் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், 4ஆம் வசனம், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்.
Exodus 19:3 and 4. And Moses went up to God, and the Lord called to him from the mountain, saying, Thus you shall say to the house of Jacob, and tell the children of Israel, You have seen what I did to the Egyptians, and how I bore you on eagle's wings and brought you to myself.
பாருங்கள், பக்தனாகிய மோசே தேவன் சொன்னபடியே தேவனை சந்திக்க போகிறார். அதே யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாயிருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது.
Exodus 19:18. Now Mount Sinai was completely in smoke, because the Lord descended upon it in fire. Its smoke ascended like the smoke of a furnace, and the whole mountain quaked greatly.
ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் தேவனை சந்திக்கும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். நாம் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா?
பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் ஆவியானவராய் நீர் நிலை கொண்டிருப்பதினால் உம்மை தரிசிக்கவும், உம்முடைய சத்தத்தை கேட்கவும், உம்முடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ளவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த பாக்கியத்தை தாரும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் தாரும். அந்த பரிசுத்தத்தை எங்களுக்குள் உருவாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.